தமிழக அரசு தொடர்ந்த அவதூறு வழக்கில் விஜயகாந்த், பிரேமலதா மீதான பிடியாணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. திருப்பூர் கூட்டத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதாவை விமர்சித்து பேசியதாக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா மீது தமிழக அரசு அவதூறு வழக்கு தொடர்ந்தது. இவ்வழக்கில் இருவருக்கும் திருப்பூர் நீதிமன்றம் அண்மையில் பிடியாணை பிறப்பித்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் விஜயகாந்த் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் வழக்கினை இன்று விசாரித்த நீதிபதிகள் விஜயகாந்த், பிரேமலதாவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கு இடைக்கால தடை விதித்தனர். அவதூறு வழக்கு சட்டப்பிரிவை பழிவாங்கும் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்திய நீதிபதிகள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா தொடர்ந்த அவதூறு வழக்குகளின் பட்டியலை தாக்கல் செய்யவும் அரசுக்கு உத்தரவிட்டனர். பிற மாநில அரசுகளை விட தமிழக அரசு அதிக அளவில் அவதூறு வழக்குகளை தாக்கல் செய்வது ஏன் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் மாநில அரசின் செயல்பாடுகளை விமர்சிப்பது சட்டவிரோத நடவடிக்கை கிடையாது எனவும் குறிப்பிட்டனர்.
எதிர்க்கட்சி தலைவர் கேப்டன் மற்றும் எதிர்க்கட்சி மற்ற தலைவர்களுக்கு எதிராகவும், ஊடகங்களுக்கு எதிராகவும், பத்திரிகையாளர்களுக்கு எதிராகவும், சமூக ஆர்வலர்களுக்கு எதிராகவும் தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்கின் மொத்த பட்டியலை உச்சநீதிமன்றத்தில் 2 வாரங்களில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு கண்டிப்பான ஒரு உத்தரவை இன்று உச்சநீதிமன்றமானது பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த வழக்கில் உடனடியாக தமிழக அரசு மொத்த அவதூறு வழக்குகள் பட்டியலை தாக்கல் செய்ய வேண்டும். அதன் பிறகு உச்சநீதிமன்றம் ஒரு சரியான ஒரு தீர்ப்பை பிறப்பிக்கும்.